பக்கா பிளான். இவர் ஜாதகம் வந்து எல்லாமே மைண்டில் செட்டிங் போட்டு ஆரம்பத்தில் இந்த சின்ன குழந்தையிலேருந்து இது வந்த வெறி அவன் அப்போ அதே மாதிரி தான்.
ஃபேன் பேஸ் எல்லாமே ஓட்டாக மாறும். பட் அவங்க ஃபேன் பேஸோட ஃபேமிலி எல்லாரும் ஓட்டு போடுவாங்களா நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது.
சார் அவர்லாம் வரணும் சார், வந்தால் நல்லது செய்வார், கண்டிப்பாக செய்வார் சார்.
சிம்பிளாக சொல்லணும்னா சீமான் இருக்கார், is not able to do right. அவராலே அவரை ஜெயிக்க முடியல.
இது எல்லாமே அவர் ஜாதகத்தில் இருக்குது, செய்யணும்னு இருக்குது. செய்வார்னு முதல்ல சொன்னது நானாக சொன்னது. ரெண்டாவது அவர் நீங்கள் நினைக்கிற மாதிரி அவர் நான் ஜாதகத்தில் பார்த்ததில் வந்து இது மாதிரி ஒரு பர்சனை நான் பார்க்கவே இல்லை. கொடுக்கறதுல எம்ஜிஆர், இவருக்கு பட்டமே சின்ன எம்ஜிஆர்னு பட்டம் வச்சுருவாங்க.
ஐயா, விஜய் இப்போ அரசியல் ஆரம்பிச்சிருக்காருல, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
சார் அவர்லாம் வரணும் சார், வந்தால் நல்லது செய்வார், கண்டிப்பாக செய்வார் சார். ஏன்னு கேட்குறியா, கொஞ்சம் ஒயின் ஷாப்பெல்லாம் கொஞ்சம் இது பண்ணுவார். கண்டிப்பாக மக்களுங்க வந்து அவர் விஜய் சாரை மேலுக்கு வர வைக்கணும். நல்ல மனுஷன் சார், தங்கமான மனுஷன்.
இப்போ வந்து கரெக்ட் டைம் தான். அவர் வந்து இப்போ லோக்சபா எலெக்ஷன்ஸ் வந்து 2 இயர்ஸில் இருக்குது. ஸோ இப்போ அவர் வந்தால் தான் ஒரு இது பண்ண முடியும், லைக் மக்கள் மத்தியில் ஒரு இமேஜ் கிரியேட் பண்ண முடியும். ஆனால் பர்சனலாக ஃபீல் பண்ணால் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ ஆல்ரெடி நிறைய கட்சிகள் இருக்குது. லைக் டிஎம்கே இருக்குது, பிஜேபி நம்ம அண்ணாமலை சார் இருக்கார். ஸோ அவர் வந்து அவங்க எல்லாம் வந்து ஆல்ரெடி இந்த பொலிட்டிக்ஸ் ஃபீல்டில் இருக்காங்க. இப்போ விஜய் சார் வந்து இப்போ பொலிட்டிக்ஸ்க்கு புதுசாக வந்திருக்காங்க. 2 இயர்ஸ் எனக்கு பொறுத்த வரைக்கும் லைக் அவர் வந்து மக்கள் மத்தியில் இடம் பிடிக்கணும்னா மற்ற 2 கட்சி பண்ணுற மாதிரி நிறைய சேவைகள் பண்ணி பப்ளிக் ரெப்புடேஷன் கிரியேட் பண்ணிக்கணும். அப்போது நல்ல சான்ஸ் இருக்குன்னு நான் நினைக்கிறேன் விஜய் சாருக்கு.
இது ஒரு மாற்றத்துக்கான களமாக அவர் பார்க்குறாரு. அந்த மாற்றம் அவர் தனியாக நின்னாருன்னா கண்டிப்பாக வராது. இதே மாற்றத்தை முன் வச்சு தான் தேமுதிகன்னு சொல்லிட்டு நம்ம கேப்டன் ஆரம்பித்தார். அவரும் மொதல் எலெக்ஷன் தனியாக தான் சந்தித்தார். அவர் எவ்வளோ பின்னடைவு சந்திச்சாருன்றது எல்லாருக்குமே தெரியும். நம்ம தளபதி ப்ளஸ் வந்துட்டு நம்ம சீமான், தேமுதிக இவங்க 3 பேரும் ஒரு அணியில் நின்று வரக்கூடிய தேர்தலை சந்திச்சாங்கன்னா கண்டிப்பாக ஆப்போசிட்டில் இருக்கிற இந்த திராவிட கட்சிகள்லாம் அடியோடு போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இது அவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவரோட எதிர்காலத்துக்காக ஆரம்பிக்கலை, கண்டிப்பாக தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணணுன்ட்டு தான் ஆரம்பிச்சிருக்காரு. இது வரவேற்க வேண்டிய விஷயம்தான்.
ஆக்சுவலி அவர் வந்து ஒரு நல்ல விஷயம் தான். சரி, எல்லாரும் ஏதோ பண்ணுறாங்க, இப்போ வந்திருக்கவங்க யாரும் அந்த அளவுக்கு கரெக்டாக பண்ணாங்களான்னு தெரியல. ஸோ ஏதோ புதுசாக ட்ரை பண்ணுறாரு. பட் வந்தால் தான் தெரியும் அவரோட கொள்கை என்ன, நமக்கு எதுவுமே அதை பற்றி தெரியாது கரெக்டாக. ஸோ அவரை பற்றி எதுவும் அப்டேட்டும் பண்ணல. இப்போதைக்கு ப்ராங்காக அவர் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம் ஒரு கட்சின்ற மாரி சொல்லியிருக்காரு. பட் அதை பற்றி அவர் எதுவும் டீட்டெயிலாக இன்னும் அவர் எதுவும் பேட்டியோ மீட்டிங்கோ கொடுக்கல. ஸோ அவரோட பேட்டி மீட்டிங்னா பார்த்தா தான் நமக்கு தெரியும் அவர் என்ன ஐடியாவில் இருக்கார், என்ன மெத்தடாலஜி, என்ன யூஸ் பண்ண போகிறாரு. ஸோ அதெல்லாம் பார்த்தா தான் டிசைட் பண்ண முடியும். ஸோ பார்ப்போம், அவர் பண்ணுற நல்ல விஷயம் தான். அவர் எப்படி நடத்துவார்னு அவர் பேசுகிறத வச்சு தான் நமக்கு தெரியும்.
எல்லாரும் வரலாம், பட் அதே ட்ரெண்டு தான் ஃபாலோ ஆகுது. இப்போ கமல் எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்தார், ஆனால் அவரால் சாதிக்க முடியல, அவரால் எஸ்டாப்ளிஷ் ஆக முடியல. ஸோ விஜய் வந்து அவர் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் ஃபஸ்ட்டு. Because DMK ADMK வந்து ஸ்ட்ராங். நீங்கள் வந்து இப்போது நான் சவுத்து, நான் தூத்துக்குடிக்காரன். ஸோ தூத்துக்குடியில் போய் அவரால் நின்று ஜெயிக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கஷ்டம். Because அங்கே இருக்கிற பொலிட்டீஷியன்ஸ்க்கு they have their own Abilities to win. இப்போ சென்னைனா தெரியும் விஜய்னா யாருன்னு. இப்போ நீங்கள் சவுத் போக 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 இன்டீரியர் நீங்கள் கிராமத்துக்குலாம் போனீங்கன்னா விஜய் யாருன்னு பெருசாக தெரியாது. ஸோ அங்கெல்லாம் அவர் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். அந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இன்னும் நடக்கலை. அதுக்குள்ளே நீங்கள் 2026 வந்து அவர் ஜெயிச்சிருவார் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது கஷ்டம். பட் அந்த 3 வருஷம் இருக்குது. அந்த 3 வருஷத்தில் அவரால் என்ன முடியும், அவர் இப்போ ஆரம்பிச்சிருக்காருல, அதை வந்து அவர் கண்டினியூ பண்ணணும், எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். சவுத் சைடு நிறைய வரணும். அவர் சென்னையிலேயே நடத்துறதுக்கு பதிலாக அவர் மதுரை, திருநெல்வேலி அந்த மாதிரி சைடில் வந்து அவர் நடத்தினாதான் அவரோட எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அங்கே வரும். அப்போ தான் அவர் வந்து அவரோட அரசியல் கட்சின்றது பெருசாகும். 2026 is very difficult for him to come inside to win the elections. சிம்பிளாக சொல்லணும்னா சீமான் இருக்கார், is not able to do it, right? அவராலே அவரை ஜெயிக்க முடியல. அது அந்த தப்பை அவர் பண்ணாமல் he has to do something to win at least 5 seats first. நான் வந்திருக்கேன்டா அப்படின்னு காமிச்சிட்டாருன்னா அதுக்கப்புறம் he can do better. Because சின்ன பசங்களோட சப்போர்ட் நிறைய இருக்குது.
ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி நிறைய நடிகர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமாம்
இப்போ அது பெருசானபடி வளர்ச்சியும் கிடையாது.
ஆமாம், அதை பற்றி எனக்கு கமெண்ட் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை.
அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அவங்க கட்சி, அவங்க கோல்ஸ் டிஃப்ரெண்ட், கட்சிக்கு டிஃப்ரெண்ட் கோல்ஸ் இருக்கும்.
இல்லை இவரு தான் அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்லை அதோட அதிகப்படி வளர்ச்சியாக வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் சாருக்கு ஆக்டிங்லேயே நல்ல ஃபேன்ஸ் இருக்காங்க. இப்போது நீங்கள் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா விஜய் மக்கள் ரசிகர்கள் எல்லாமே லைக் இவங்களுக்கு தான் ஓட் போனாங்க. ஒரு காமன் இன்டர்பிரேஷன் இருக்கும் எல்லாருக்குமே. கட்சி வைஸ் பார்த்தீங்கன்னா போக போக தான் தெரியும் எப்படி அவர் வந்து என்ன சேவ் பண்ண போகிறாரு மக்களுக்காக. அது நம்ம பார்க்க தான் தெரிய போகுது.
பெரிய ஓப்பனிங் இருக்கும். ஏன்னாக்கா இன்னைக்கு புதிய வாக்காளர்கள் இந்த எலெக்ஷனில் எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 லட்சம் வாக்காளர் புதிய வாக்காளரே இருக்காங்க. அவங்கெல்லாம் பார்த்தோம்னா இளைய தலைமுறைக்கு தான் அதிகமாக சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது இவருக்கு ஒரு பெரிய ஓப்பனிங் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
கமல் சாரும் சரத்குமார் சாரையும் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு அவங்களுக்கு ஒரு ஃபேன் பேஸ் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா விஜய் கம்பேர் பண்ணும்போது அந்தளவுக்கு அவங்களுக்கு கிடையாது. விஜய் சாரை கம்பேர் பண்ணும்போது அவருக்கு இருக்க ஃபேன் பேஸ் உங்களுக்கே தெரியும், எல்லா மூவிக்கும் எவ்வளோ கூட்டம், எவ்வளோ அமௌண்ட் அவங்களாம் கலெக்ஷன் ஆகுது அப்படின்ட்டு. ஸோ அவரோட ஃபேன் பேஸை நீங்கள் கம்பேர் பண்ணும்போது இவங்களை விட அவருக்கு ரொம்பவே அதிகம். அவர் மட்டும் இல்லாமல் அவர் வர்றதை நிறைய பேர் முன்னாடியே எதிர்பார்த்துருந்தாங்க. சீமான் சார் ஆகட்டும் நிறையா மீட்டிங்லாம் சொல்லியிருக்காரு, தம்பி வராரு அப்படின்னா. ஸோ அந்த மாதிரி நிறைய எதிர்பார்ப்பு இருக்குது அவர் மேலே. ஸோ அவர் வந்து அவரோட கொள்கையை வச்சு தான் இப்போதைக்கு அவர் கட்சி எப்படி இது பண்ண போகிற என்னன்ட்டு. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு தான் அந்த அளவுக்கு சப்போர்ட் இருக்கே தவிர, பட் அவரை சுற்றி அந்த ஊரில் இருக்க தலைவர்களுக்குன்னா அவரோட ரசிகர் மன்ற தலைவர்கள்லாம் அந்த அளவுக்கு சப்போர்ட் இருக்கான்னு தெரியல. ஸோ இவர் வந்து அதை ஸ்ட்ராங் பண்ணணும் ஃபஸ்ட்டு வந்தாருன்னா. அதை ஸ்ட்ராங் பண்ணால் தான் நமக்கு தெரியும். ஃபேன் பேஸ் எல்லாமே ஓட்டாக மாறும். பட் அவங்க ஃபேன் பேஸோட ஃபேமிலி எல்லாரும் ஓட்டு போடுவாங்களா நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது. ஸோ ஃபேன்ஸ் மட்டும் ஓட்டு போட்டால் ஜெயிப்பாரான்னு கேட்டால் கஷ்டம் தான். பட் அவர் ஃபேமிலியும் கொஞ்சம் இன்ட்ராக்ட் பண்ணி கொஞ்சம் மக்கள்கிட்ட நல்லா பேசணும். பட் இன்னும் அவர் அந்த பேர் பேச ஆரம்பிக்கல எங்கேயுமே. வராரு, ஐ மீன் சைலண்டாக இருக்காரு, போயிடுறாரு. அவர் பேசினா தான் அவருக்கு அது கிடைக்கும். அது வரைக்கும் அது டவுட்டு தான்.
அவர் வந்தது எந்த கட்சிக்கு எதிராக இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா தனிச்சு தான் நிற்க போறாரு, எந்த கட்சி கூடயும் கூட்டணி நான் சேர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
எந்த கட்சிக்கு எதிராக இருக்குன்னு அதை நினைக்கிறீங்க?
நான் நினைக்கிறேன் அண்ணாமலை சார் பிஜேபி அவங்க வந்து ஹெவி காம்படிஷனாக இருக்கும் அவர் கட்சிக்கு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக டிஎம்கேக்கு எதிர்ப்பாக தான் இருக்கும். லாஸ்ட் ஒரு 4-5 படங்கள் எல்லாமே பார்த்தாக்கா நிறைய தேட்டர் ஆளுங்கட்சி தான் வாங்கி வச்சுருந்தாங்க. தலைவா படம் தான் ஃபஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சு எதிர்ப்பாக இருந்தது. அப்போது அதிமுகவும் அவருக்கு எதிர்ப்பாக தான் இருக்காங்க. ப்ளஸ் இப்போ டிஎம்கே ரொம்ப எதிர்ப்பாக இருக்காங்க. இவர் வந்தது வந்துட்டு முழுக்க முழுக்க டிஎம்கேக்கு தான் எதிர்ப்பாக இருக்கும். அவங்களோட வாக்கு சரிவு கண்டிப்பாக இருக்கும்.
இவர் இப்போ வந்தது எந்த கட்சிக்கு எதிராக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆப்வியஸ்லி எல்லாருக்குமே அது ஒரு ஷாக்கு தான். டிஎம்கேலேருந்து ஏடிஎம்கே எல்லாருக்குமே அவங்களுக்கு எல்லாமே அது ஒரு ஷாக் தான். ஸோ அவர் என்ட்ரி கொடுத்தது எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும். பட் ஆனால் இவர் பேசினா தான் அந்த பயம் இன்னும் அதிகமாகும். அவர் அமைதியாக இருக்க வரைக்கும் அவங்களுக்கு அது ஒரு ப்ளஸ் தான்.
ஏன்னா எந்த கட்சி கூடயும் கூட்டணி சேர மாட்டேன், நீங்கள் சொன்ன மாதிரி சீமான் ஆகட்டும் அவருமே எந்த கட்சி கூடயும் சேர்ந்திருக்க மாட்டார்.
ஆமாம்,
இவரும் அதோட கொள்கையை தான் பின்பற்றாரு. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அப்படி இருந்தால் அவர் ஜெயிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான் சொல்லலாம். பட் ஆனால் அவர் இப்போ வரைக்கும் அந்தளவுக்கு டீப்பாக இன்னும் இறங்கலை. இப்போதைக்கு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. பட் இவர் போய் மக்களை பார்க்கணும், நேரில் நிறையா மீட்டிங்ஸ் வைக்கணும், மக்கள்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணணும், அவங்கக்கிட்ட போய் அவங்களோட இதெல்லாம் கேட்கணும், என்ன அவங்க கஷ்டப்படுறாங்க எல்லாமே. ஸோ அந்தமாரி இன்னும் அது எதுவுமே பண்ணலை. அப்படி பண்ணாதான் அவரால் தனியாக நின்னா கூட ஜெயிக்கணும்னா இந்தமாரி அவர் இறங்கி வேலை செய்யணும். செய்யாத வரைக்கும் அவருக்கு எதுவும் கிடைக்காது. அவர் பண்ணால் மட்டும்தான் உண்டு. அப்படி
அதான் சினிமாவில் இப்போ பெரிய ஒரு சேர் காலி ஆயிடுச்சு. அடுத்தது அந்த சேர்ல யார் உட்காருவான்னு நினைக்கிறீங்க?
என்ன கேட்டிங்கன்னா எனக்கு சிவகார்த்திகேயன் பிடிக்கும்.
ஆ
சிவகார்த்திகேயன் வரணும்னு ஆசைப்படுவேன் நான்.
ஓகே.
Because கஷ்டப்பட்டு வந்திருக்காரு. சிவகார்த்திகேயன் வந்தால் நல்லாயிருக்கும்.
இல்லை, அப்படிலாம் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு யாரும் வர முடியாது. தலை தலை தான், தலைவர் தலைவர் தான், தளபதி தளபதி தான். ரீப்ளேஸ்மெண்ட் ஒன்றுமே சொல்ல முடியாது. கட்சிக்கு வந்திருக்காரு, பார்ப்போம் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறாரு இதுன்னு. எல்லாருக்குமே ஒரு ஃபேஸ் இருக்குல்ல. இப்போ வந்து அவர் சினிமாவோட இது முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்த கட்டமாக இவங்க அரசியலுக்கு வந்திருக்காங்க. பார்ப்போம் அரசியல் எப்படி பண்ணுறாருன்னு பார்ப்போம். ரீப்ளேஸ்மெண்ட்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது யாருமே. அவர் ஒரு ஆள் தான்.
விஜய் தம்பி தான் சார் வரணும். விஜய் போல இன்னொருத்தர் இருக்கிறார்ல, அண்ணன் புள்ள.
விக்ராந்த்.
அப்படியே பக்கவாக இருப்பான் விஜய் போல.
அவர் சினிமா விட்டு போனது எதை என்ன நினைக்கிறீங்க?
அவர் சினிமா விட்டு போனதில் ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி அவருக்கு அப்புறம் யார் யாருன்னு ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்குது எப்போல இருந்தோ. ஸோ அந்த சான்ஸ் வந்து வேறு யாருக்காச்சும் ஒருத்தவங்களுக்கு கிடைக்கும். மைனஸ்னு பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ்க்கு ரொம்பவே பெரிய மைனஸ். எல்லாருமே போட்டது என்னன்னா அவர் அரசியல் வந்ததை தாண்டி எல்லாருமே வந்து அவர் சினிமா விட்டு போயிட்டாரு, எங்களுக்குனா கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி தான் நிறையா பேர் சொல்லியிருந்தாங்க. ஏகப்பட்ட பேர் மீம் போட்டதுமே அதை வச்சு தான். நிறைய சினிமா விட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி தான் மீம் போட்டாங்க. அவர் கட்சிக்கு வந்ததை விட அவர் சினிமா விட்டு போனது நிறையா பேர் ரொம்ப சோகமாக இது பண்ணியிருந்தாங்க. அதுமாரி ப்ரொடியூசர்ஸ்க்கும் கொஞ்சம் அது ரொம்ப பெரிய லாஸாக இருக்கும். ஏன்னா அவர் மூவினாலே கம்பல்சரி 200 crores 300 crores வசூல் கன்ஃபார்ம்ன்ற மாரி ஒரு இது. ஸோ அப்படி ஒரு ஹீரோவை மிஸ் பண்ணுவாங்க ப்ரொடியூசர்ஸ், தேட்டர் ஓனர்ஸ் எல்லாருமே.
எனக்கு கொஞ்சம் வருத்தம் தான். ஏன்னா வருஷத்துக்கு ஒரு படமாவது நடிக்கலாம். அவர் முழுக்க அரசியலுக்குள்ளே வந்துட்டார், ஜெயிச்சு உக்காந்துட்டாருனாக்கா அப்போ வேறு, ஏன்னா அவரோட மைண்ட் செட்டே வேறு மாதிரி ஆகிடும். ஸோ கொஞ்சம் பின்னடைவை சந்திக்கிறார் அப்படின்னும் போது திரைப்படத்தை கைவிடுறதுல அவ்வளோ நல்லது இல்லைன்றது என்னோட கருத்து.
விஜய் இப்போ சின்ன ஆரம்பிச்சாரா எந்த மாதிரி சின்ன வைப்பாருன்னு நினைக்கிறீங்க?
சார், அவர் சின்ன ஆரம்பித்தார்னா ஒரு நல்ல சின்னமாக ஆரம்பித்தார்னா ஒரு தாம்பரப்பூ.
தாமரை பூ தான் ஆல்ரெடி இருக்கு.
தாம்பரப்பூ இருக்குதுல்ல, ஏழைங்களுக்கு படிக்கிற உணவு இது சின்னம் சார்.
ஆ
அதுதான் நம்மளால் முடியும்.
ம்
அவர் செய்வார் சார். அவர்.
நான் அந்த இவருடைய கணிப்பில் நான் பார்க்கும்போது அதுதான் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. நான் இது வரைக்கும் நான் எல்லாருடைய இதையும் பார்த்துருக்கேன். இவ்வளோ சின்ன வயசில் இவருக்கு வந்து இவ்வளோ சப்போர்ட் வருமா அப்படின்னா பப்ளிக்கோட சப்போர்ட்டை அலை அடித்து தெரிச்சு தெரிச்சு தெரிக்கும். அடுத்து கவர்மெண்ட்டுக்கு செலவு வைக்க மாட்டாருங்க இவர். இவரோட ஜாதகம் சொல்லுது கவர்மெண்ட்டுக்கு இவரால் செலவு இருக்காது, உங்களுக்கு அவருடைய செலவு சொந்த செலவாக வச்சுக்கிறார், அவர் சேலரியை கூட வாங்க மாட்டார் தான் சொல்லுது. மீதி உங்கள் விஷயத்தில் நான் தலையிட மாட்டேன், எனக்கு ரெக்கமெண்டேஷன் அது இது யாரும் என்னை தேடி வராதீங்க, என் ஆட்கள் எவனும் பண்ணாதீங்க, சட்டம் தன் கடமையை செல்லுங்கிற ஒரு கான்செப்டில் இவர் ஜாதகம் இருக்குது. மோடி சார் ஜாதகம், ராகுல் ஜாதகம் எதுவும் பார்க்கும்போது இவர் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் எதை தொட்டாலும் உச்சம். அட்வைஸ் பண்ணுறதுக்கு தேவையில்லை. அவர் எல்லாமே பக்கா பிளான். இவர் இந்த ஜாதகம் வந்து எல்லாமே மைண்டில் செட்டிங் போட்டு ஆரம்பத்தில் இந்த சின்ன குழந்தையிலேருந்து இது வந்த வெறி. அவ அப்பா அதே மாதிரி தான். அவர் அப்பா எடுத்துட்டு பார்த்துருப்பீங்க நீங்கள், பாலிடிக்ஸ் படம் தான் எடுத்திருப்பார், மேக்ஸிமம் பாலிடிக்ஸ். அவர் ஜாதகத்திலே அது ஊறி போனது. வேறு எந்த ஜாதகத்துலையும் அது மாதிரி மோடி ஜாதகம் அது மாதிரி தான் இருக்குது. மோடி ஜாதகமும் அதே மாதிரி தான் இருக்குது.
ஆ.
எனக்கு நான் பார்த்த அளவில் இதை மாதிரி ஒரு ஜாதகம் நான் என் லைஃப்பில் பார்த்ததே இல்லை. சடார்னு ஒருத்தன் வந்து ரிஜிஸ்டர் பண்ண முடியாது. இது ஏதோ மெகா பிளான், ஒரு 7 வருஷம் 6 வருஷம். ரெண்டாவது இவர் அவர் மாத்திரம் இல்லை, அவருக்கு பின்னால் யாரோ இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச நான் ஜாதகம் பார்க்குற 3 நபர்கள் இருக்காங்க.
ம்.
எனக்கு ஒரு திசையை காட்டுறது வந்து பாண்டிச்சேரி, இவருக்கு சம்மந்தம் ஏதோ இருக்குது.
ம்.
சென்னையில் 2 பேர் இருக்காங்க.
ம்.
அந்த 2 பேரும் வயசானவங்க, ஏஜ்டு தான். இந்த ஏஜ்டு பீப்புள் தான் இவர் வந்து ஆரம்பத்துலேருந்து இவருடைய படத்தில் அந்த டைலாக்கு அந்த இதெல்லாம் பார்க்கும்போது அவன் இந்த 3 பேருக்கும் ஒரு கான்செப்ட் வருது.